So hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக இந்த சாட்டர்டே பார்த்தீங்கன்னா WWE NXTயில் வந்து நோ மெர்சி பேப்பரி நடத்துகிறாங்க. ஸோ அதில் என்னென்ன மேட்ச் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஸோ இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக ஃபைனலி சாக் ரைடர் வந்து நம்ம WWEக்கு ரிட்டர்ன் வந்துட்டாரு. ஸோ அதுக்கான டீட்டெயிலு, ஸோ அவருடைய எந்த ராஸ்டரில் சேர்ந்தார் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நேற்றே போட்ட வீடியோ உள்ள போட்டிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அவர் வந்ததுக்கான ரியாக்ஷன்ஸ் வந்து ஒரு ரெண்டு ரெஸ்லர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ரெஸ்லர் வந்து நம்ம JHON CENA தான். ஸோ JHON CENA, ஸோ பிளெயினாக நம்ம சாக் ரைடர் வந்து WWEக்கு ரிட்டர்ன் வந்தார்ல, ஸோ அந்த ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு ஒரு யோசனை இருக்கும், என்ன ப்ரோ அவர் தான் மேட்ரோ ரெட்டுண்டான்னு பேரை மாற்றிட்டாங்களே, ஸோ அதுக்கப்புறம் ஏன் என்ன சாக் ரைடர்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம ஓஜி WWE ஃபேன்ஸுக்கு அவரை சாக் ரைடர்னு சொன்னால் தான் தெரியும். ஸோ அதுக்காக தான் அப்படி சொன்னேன். ஸோ அடுத்த ரியாக்ஷன்ஸ் யார் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ நம்ம கோடி ரோட்ஸே பற்றினா கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு ஐபாலை வந்து அவர் போட்டு விட்டுருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து AEW வந்து இப்போ ஒரு புதிய சாம்பியன்ஷிப் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ AEWயோட வேர்ல்டு டேக் டீம் சாம்பியன்ஷிப் வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம CM bunk வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல நீங்கள் உங்கள் WWEயோட ஒரு ஃபியூச்சரில் ஸோ WWEல டாப் ரெஸ்லர்ஸாக வருவாங்க, ஸோ WWE வந்து இவங்கள தான் நம்பி இருக்கு ஃபியூச்சரில் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்களுடைய பார்வையில் யாரெல்லாம் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு CM bunk சொல்லியிருக்காரு. ஸோ என் பார்வைக்கு ரெண்டு பேர் வந்து டாப் ஆஃப் the மவுண்டனில் ஃபியூச்சரில் வருவாங்க. ஸோ ஒன்று பிரான் பிரேக்கர், இன்னொன்று ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய பார்வையில் ஸோ இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஃபியூச்சரில் ஒரு பெரிய டாப் ஆஃப் the மவுண்டனாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது உண்மைதான். ஸோ அடுத்ததாக இந்த ஸ்மாக்டவுன் எபிசோடுக்கு வந்து WWE women's world டைட்டிலுக்கான ஒரு மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் நம்மளுடைய ஜேட் கார்கில், டிஃபனி ஸ்ட்ராட்டன், அதுக்கப்புறம் நயா ஜாக்ஸ் மூணு பேரும் விளையாட போகிறாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிச்சாலும் ஒரு பெரிய லெவலில் இம்பாக்ட் இருக்க போகிறதில்ல. ஏன்னா யாரும் இந்த டைட்டிலில் வந்து பெருசாக கண்டுக்கிடாது கூட மாட்டேங்கிறாங்க. ஸோ மேபி ஹையஸ்ட்டு பாயிண்டில் வந்து ஸோ நம்மளுடைய டிஃபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது WWE surprise பண்ணணும் அந்த ஸ்மாக் டவுன்லன்னா ஸோ மேபி ஜேட் கார்கில் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ என்ன ப்ரோ வீடியோ சின்னதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்னைக்கு இவ்வளோ தான் கண்டென்ட்டு. ஸோ JHON CENA fans எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குது. ஸோ குறிப்பாக புள்ளி ரே வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, JHON CENA அவரோட லாஸ்ட் மேட்ச் வந்து இந்த டிசம்பரில் தான் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே அவர் RETIREMENT ஆகி அப்படியே போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அவரை பார்க்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாரு. ஸோ பட் அவர் வந்து ஒரு 20 வருஷமாக WWEல இருந்த ஒரு பெரிய லெஜண்ட். அவருக்கு இந்த டிசம்பர் மாதத்தோட விடுறதை விட, ஸோ டிசம்பர் மாதத்தோட அவரோட ஸோ அந்த லாஸ்ட் ரன் எல்லாம் முடிச்சிருவோம். பட் ஒன் ஃபைனல் ரெசில்மேனியாவாக பார்த்தீங்கன்னா இந்த WrestleMania 42ல் ஸோ அவருக்கு கடைசியாக ஒரு மேட்சை வச்சு ஸோ அவரோட ஃபைனல் ரன் அண்டு அவரோட RETIREMENT டூரை அப்படியே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த டிசம்பர் வரைக்கும் இப்போ இருக்கிறது மாதிரி JHON CENA வந்து பண்ணி ஸோ அவரோட ஃபேர்வெல் டூரெல்லாம் முடிச்சிருவார். பட் அதுக்கப்புறம் ஒன் லாஸ்ட் மேட்சாக ஸோ அந்த WrestleMania 42, so அதுக்கப்புறம் ஒரு தான் ஒரே ஒரே பெரிய பேப்பர் தானே இருக்குது. ஸோ அதில் அவரோட லாஸ்ட் மேட்சை பண்ணி முடித்தா ஸோ ஜான்சனோட கடைசி ரன் திருப்தியாக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஸோ புள்ளிரே கருதுறாரு. பட் இதை எதுவுமே அஃபிஷியல் கிடையாது. ஸோ ஜான்சனோட லாஸ்ட் மேட்ச் இந்த டிசம்பர் வரைக்கும் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துன்னா புள்ளிரே சொன்னது மேபி நிறைவேறுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.